என் பேர் மூர்த்தி, தமிழ்நாடு வெள்ளூர்லேருந்து பேசுகிறேன். தற்போது மத்திய அரசு வரி குறைப்பு பண்ணியிருக்கிறது நல்லா வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. அதை பற்றி சொல்ல போனால் பப்ளிக் எல்லாம் நல்லா வரவேற்க இருக்கு. பிஸ்னஸ் நல்லா இருக்கும், பொருளுங்கெல்லாம் நல்லா வாங்கக்கூடிய அளவுக்கு நல்லா வியாபாரமும் நல்லா இருக்கும். 18%லேருந்து 5%ஆக குறைச்சிருக்கிறாங்க. 12%ஆக இருக்கிறதும் 5%ஆக குறைச்சிருக்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு, ஷேவிங்கு, பேஸ்ட்டு, பல்பொடி, இது மாதிரி ஒரு சில பொருளுங்களுக்கெல்லாம் குறைச்சிருக்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்குது.
சரவணகுமார், வேலூருங்க. ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா 12, 18% இருந்த சில பொருட்களை எல்லாம் இப்போது 5%ஆக மாற்றிருக்கு. அதில் முக்கியமாக எதுன்னா நம்ம சாதாரண மக்கள் பயன்படுத்துகிற சோப்பு, சீப்பு, ஹேர் ஆயிலு, அப்புறம் குழந்தைங்களுக்கு பயன்படுத்துகிற, பிறந்த குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற கிட்டு சொல்லுவாங்க இல்லையா, பேபி கிட், அது போன்றது, மற்றும் உணவுப் பொருட்களில் பேக்கரி ஐட்டமில் பேக்கிங் ஐட்டம்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீமு, நெய், பால் போன்ற பல வகையான பாலில் உற்பத்தி பண்ணுற எல்லா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. பாலிலிருந்து உற்பத்தி ஆகிற எல்லா பொருட்களுக்கும் 12லேருந்து 5% குறைச்சிருக்காங்க. இது பெரிய ஒரு பெரிய மாற்றம் தான். இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு அரசாங்கம் செய்ய முடியுமானா உலகிலே அது இந்திய அரசாங்கம், நம்மளுடைய மோடிஜியுடைய அரசாங்கத்தால் மட்டும்தான் செய்ய முடியுன்றதை நிரூபிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய நிதி நிலைமையை வளர்ச்சி அடைய உலகில் வல்லரசு நாடாக மாற்றுவதற்கு இது உறுதுணையாக இருக்கும் என நம்புகிறேன். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் நம்மளுடைய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
என்னுடைய பெயர் அபிநயா, நான் வேலூர்லேருந்து பேசுகிறேன். நம்மளுடைய மத்திய அரசு நாம் வாங்கக்கூடிய பல பொருட்களுக்கு ஜிஎஸ்டியில் நிறைய சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே அது தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சீர்திருத்தத்தினால நாம் வாங்கக்கூடிய பொருட்கள் திறன் வந்து அதிகரிச்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினசரி வாங்கக்கூடிய பொருட்களான tooth paste, tooth powder, brush இந்த மாதிரி விஷயங்களுக்கு 18% 5% வரி குறைப்பு பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது மருத்துவ காப்பீட்டு திட்டம், இதுக்கு முழுவதுமாக வரி விலக்கு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப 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 நம்மளை போன்ற நடுத்தர மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா மருத்துவ காப்பீட்டுக்கே நம்ம மாதந்தோறும் நிறைய பணம் செலவழிச்சிட்டு இருக்கோம். அது எல்லாமே இப்போ நமக்கு சேமிப்பாக ஆக போகுது. ஸோ இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னும் நிறைய பொருட்கள் நம்ம தேவைக்காக பொருட்கள் வந்து வாங்கலாம். ஐயோ பணம் இல்லையே, குழந்தைகளுக்கு அதை வாங்க முடியல, இதை வாங்க முடியலன்ற எண்ணமெல்லாம் போயிடும். நிறைய பொருட்கள் வாங்குவதற்கான திறன் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தை கொண்டு வந்த நம்மளுடைய பிரதமர் மோடிஜி அவர்களுக்கும் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மத்திய அரசும் ஜிஎஸ்டி கவுன்சிலும் அண்மையில் கொண்டு வந்திருக்கின்ற சீர்திருத்தங்கள் மிக மிக வரவேற்கத்தக்கது. உணவு வகைகளை பொறுத்தளவிலே வேரியஸ் டேக்ஸஸ் இருந்தது. அதாவது பேக்கரியில் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் 28%, 18%, 12%, 0 என்று இருந்தது. அதை இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திலே 5% நேரடியாக குறைத்திருக்கிறார்கள். எக்ஸம்டட் ஐட்டம் அப்படியே இருக்கிறது. இது பொதுமக்களுக்கு மிகவும் சௌரியமான விலையில் கிடைப்பதற்கும், கன்ஃபியூஷன்ஸை அவாய்ட் பண்ணுவதற்கும், குழப்பங்கள் இல்லாமல் பில் செய்வதற்கும் மிகவும் வசதியாக இருக்கும். இதை வரவேற்கிறோம். அது மட்டுமல்லாமல் தங்கும் விடுதிகள் 7500க்கு கீழே இருந்தால் அவர்களுக்கு 12%-இலிருந்து 5% அரசு குறைத்திருக்கிறது. இதுவும் சாதாரண மக்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அதையும் வரவேற்கிறோம். மருந்து வகைகளுக்கு, பல மருந்து வகைகளுக்கு சுத்தமாக எக்ஸம்ஷன் கொடுத்திருக்கிறார்கள். சில மருந்து வகைகளுக்கு வரியை 5% குறைத்திருக்கிறார்கள். இதை மனதார நாங்கள் வரவேற்கிறோம்.